Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call 7667500500.
முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ளார். தற்போது அமெரிக்காவின் சிகாகோவில் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் பல்வேறு முன்னணி நிறுவன உயர் அலுவலர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் புதிய தொழில் முதலீடுகளை மேற்கொள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு விடுத்தார். இதனையடுத்து தற்போது கேட்டர்பில்லர் நிறுவனத்துடன் 500 கோடி முதலீட்டிற்கான ஒப்பந்தம் அவர் முன்னிலையில் கையெழுத்தானது. ஏற்கனவே சான் பிரான்சிஸ்கோ மற்றும் சிகாகோவில் உலகின் 16 முன்னணி நிறுவனங்களுடன் 7016 கோடி முதலீட்டிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. மதுரையில் உள்ள மகளிர் தங்கும் விடுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் மூச்சு திணறிய நிலையில் பெண்கள் வெளியில் ஓடி வந்தனர். இதற்கிடையே காயமடைந்த இருவர் பரிதாபமாக உயிரிழந்தனர். சம்பவம் குறித்து கேள்விப்பட்டதும் மதுரை கலெக்டர் சம்பவ இடத்திற்கு ஆய்வு செய்தார். விபத்து நடந்தது எப்படி என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். சென்னையிலிருந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் காரில் மயிலாடுதுறைக்கு சென்றனர். கார் கடலூர் அருகே சென்றபோது லாரியுடன் நேருக்கு நேர் மோதி விபத்திற்குள்ளானது. இதில் 5 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மதுவுக்கு எதிராக மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது தொடர்பாக திருமாவளவன் அறிவித்த நிலையில் திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டே மதுவுக்கு எதிராக போராட்டமா என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களவைத் தேர்தல் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்திருந்தால் பாஜகவை சேர்ந்தவர்கள் ஜெயிலில் இருந்திருப்பார்கள் என மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்திருந்த நிலையில் அவரது கருத்து எமர்ஜென்சி மனநிலையை நினைவூட்டுவதாக பாஜக விமர்சித்துள்ளது. கர்நாடக மாநிலம் மாண்டியாவில் விநாயகர் சிலை ஊர்வலத்தின் போது மோதல் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் ஜம்மு காஷ்மீரில் மகளிருக்கு மாதம் 3000 ரூபாய் வழங்கப்படும் என காங்கிரஸ் அறிவித்துள்ளது. தேசிய காப்பீட்டு திட்டமான ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் 70 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைவருக்கும் சுகாதார காப்பீடு வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இஸ்ரேல் காசாவில் உள்ள பெரும்பாலான இடங்களில் வான் தாக்குதல் நடத்தியது. இதில் வீடுகள், ஐநா முகாமில் உள்ள பள்ளி ஆகியவை தாக்கப்பட்டன. இதில் 34 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். ரஷ்யாவை எதிர்த்து போரிடும் உக்ரைனுக்கு மேலும் $700 மில்லியன் நிதியுதவி வழங்கப்படும் என அமெரிக்கா அறிவித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் T20 போட்டியில் ஆஸ்திரேலியா 28 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. வங்கதேசத்திற்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி வருகிற 19ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்கிறது. இதற்காக இந்திய அணி வீரர்கள் இன்று சென்னை வருகிறார்கள்.